தமிழர் வாழ்வில் சைவ மதம், சைவநெறி, தமிழர் வாழ்வில் சைவநெறி என்ற நூலை எமது மதிப்புக்குரிய செல்லத்துரை சிற்கந்தராசா அவர்கள் ஒரு எம்ஏ பட்டதாரி, முன்னாள் விரிவுரையாளர் யாழ் பல்கலைக்கழகத்திலே, அதைவிட சுவிஸ் நாட்டிலே சுவிஸ் தமிழர் என்ற ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக ஐந்து ஆண்டுகள் கடமை புரிந்தவர். எழுத்துத்துறையிலே மிகவும் திறமை மிக்கவர். ஒரு மெய்ஞான ரீதியான உணர்வு சைவத்தின் மேல் பற்றி கொண்டவர். இது இரண்டாவது படைப்பாக எங்களிடம் சங்கத்துக்காக எமது பேரவைக்காக ஒரு நூலை வெளியீடு செய்து அன்பளிப்பு செய்துள்ளார். அந்த அன்பளிப்பு செய்த அவருடைய நூலை நாங்கள் உங்களிடம் தந்து உங்களை படிக்க வைத்து அதில் உள்ள விஷயங்களை, நாங்கள் அறிய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றன, அவைகளை அறிந்து கொள்ள வேண்டும். அனைவரின் கையிலும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு சிறந்த நூல். அந்த நூலை இப்பொழுது வெளியீடு செய்திருக்கு செய்து உங்களுடன் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இதற்காக இப்பொழுது இந்த நிகழ்ச்சி நடத்துகின்றது. அதைவிட என்ன ஒரு பெரிய நிகழ்வு என்னென்றால், இந்த நூலை வெளியீடு செய்வதற்கு அறுநூறு பவுன்ஸ் ரூபாவை பிரபாகரன் கந்தசாமி என்ற அவருடைய உறவுக்காரர் நன்கொடையாக கொடுத்திருக்கிறார். அவருக்கு அது பேரவைக்கு தந்த நன்கொடையாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அவருக்கு எங்கள் மனப்பூர்வமான பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றோம். அவரின் பணி தொடர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்பொழுது நேரம் பத்தாமல் இருக்கின்றது. அதற்காக நாங்கள் மிகவும் விரைவாக செயல்பட வேண்டிய காலத்தில் இருக்கின்றோம். அதனால் விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்களிடம் உங்களிடம் புத்தகம் வரும். அந்த புத்தகத்தை நீங்கள் பெற்று எங்களுக்கு ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம். அதைவிட சில முக்கிய பிற பிரமுகர்களை அழைக்க இருக்கின்றோம். அவர்களும் வந்து பெறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் வந்து மீண்டும் விடைபெற்றுக் கொள்கின்றேன்.